அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில வந்து இலக்கியம் என்பது ரொம்ப முக்கியம். அது குறிப்பா சிறுகதைகள் வந்து இன்றைய காலகட்டத்திற்கு மாணவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு பிடித்த ஒரு இலக்கியமாக இருக்கிறது. அந்த வகையில வந்து இந்த கதையாடல்ல வந்து ஒரு 6 சிறுகதைகளை நம்ம பார்க்க போறோம். 6 தொடர்களை நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு கதையும் வந்து ஒவ்வொரு கருத்தையும் விழுமியத்தையும் வந்து படிக்கிறவங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. இன்றைய கதையாடலின் தொடர் ஒன்று. இதுல யார் வர போறாங்க பார்ப்போம். வணக்கம்மா.
வணக்கம் ஆசிரியர்.
சரி, நம்ம நிறைய சிறுகதைகள் பார்த்திருக்கோம், நிறைய சிறுகதைகள் படிச்சிருக்கோம். குறிப்பா இன்னைக்கு நம்ம ஒரு சிறுகதை பார்க்க போறோம். தேடல் என்ற ஒரு சிறுகதையை பத்தி தான் நம்ம வந்து இப்ப பேச போறோம். நா. கோவிந்தசாமி ஐயா அவர்கள் எழுதிய இந்த கதையில இந்த கதையோட சுருக்கம் என்ன, இந்த கதையில இருக்கக்கூடிய முக்கிய கதாபாத்திரங்கள் என்ன, இந்த கதையை சமுதாயத்துக்கு என்ன கருத்துக்களை சொல்லுது அப்படின்னு சில கருத்துக்களை பகிர்ந்துக்கிறீங்களா?
ஆசிரியர். சோ இப்ப நா. கோவிந்தசாமி இயற்றிய தேடல் அப்படிங்கிற சிறுகதையின் கதை சுருக்கம் என்னன்னா, முதன்மை கதாபாத்திரம் வந்து இதுல மகேந்திரன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். மகேந்திரன் தன்னுடைய நண்பனின் வற்புறுத்தலால் ஒரு பிரச்சாரத்துக்கு போறாரு. அந்த பிரச்சாரத்துல வந்து என்ன நடக்குதுன்னா, இன்னொரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு டிஸ்கஷன் வந்து அங்க நடக்குது. அப்ப வந்து அந்த கூட்டத்துல இருக்கும் பெரும்பாலான பேர் வந்து வயதானவர்கள். அவர்கள் சொல்லும் பல கருத்துக்கள் வந்து மகேந்திரனுக்கு சரியா படல, என்ன இவங்க சொல்றாங்க அப்படின்ட்டு. அப்ப வந்து அவருக்கு வந்து ஒரு சிந்தனை தோன்றுது. அவர் வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் தயங்குறாரு, இந்த சிந்தனையை இப்ப சொல்லலாமா அப்படின்ட்டு. ஆனா வந்து அந்த தயக்கத்தெல்லாம் தாண்டி தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க தலைவன் வழிபாட்டை விட்டுட்டு கொள்கை வழிபாட்டிற்கு மாறுங்க, அதுதான் சரியாக இருக்கும். இனி வரும் காலங்களுக்கு தமிழ் அமைப்புகளுக்கு இந்த மாதிரி ஒரு கொள்கை வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும், அதுதான் சாதனையை தேடி நம்ம கொண்டு போலாம் அப்படின்ட்டு வந்து மகேந்திரன் தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறாரு. இந்த கருத்து வந்து அந்த பிரச்சாரத்துல உள்ள பலரால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா அவங்க இத்தனை காலமாக தலைவன் வழிபாட்டை தான் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா, இவ்வளவு சிறிய பையன் மகேந்திரன், உனக்கு என்ன தெரியும், நீ எதுக்கு இப்ப உன் வயதுக்கு மீறிய அளவுக்கு நீ பேசுற அப்படின்ட்டு மகேந்திரனுடைய கருத்தை குறை சொல்றாங்க. அப்ப வந்து மகேந்திரனுக்கு புரியுது, இந்த கூட்டத்துல உள்ள மக்களால இன்னும் நம்ம சொல்றது புரியல அப்படிங்கறத புரிஞ்சு அவர் அங்கிருந்து வெளியே வந்துடுறாரு. இப்ப மகேந்திரன் சொல்றதை பார்த்து அந்த கூட்டத்துல இன்னும் சில இளையர்கள் இருக்காங்க. அந்த இளையர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஓ மகேந்திரன் சொல்றதுல ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு மகேந்திரனை ஃபாலோ பண்ணி அவர் பின்னாடியே வராங்க. மகேந்திரனை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா நாங்களும் உங்களோட வரோம், நீங்க வந்து எங்களுக்கு தலைவனாக இருங்க அப்படின்ட்டு திருப்பி சொல்றாங்க. தலைவன் வழிபாட்டையே கொண்டு வராங்க. அப்ப மகேந்திரன் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, இந்த தமிழ் அமைப்புக்கு இப்ப நான் சொல்றது புரியல, நான் இப்பதான் சொல்றேன் தலைவன் வழிபாட்டை விடுத்து கொள்கை வழிபாட்டிற்கு மாறலான்ட்டு. ஆனா அதை புரிந்து கொள்ளாம என்னையவே உங்க தலைவனை இருக்க சொல்றீங்க, அது என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ரூமை விட்டு வெளில வராரு. இதுதான் வந்து இந்த கதையோட சுருக்கம். இப்ப இந்த கதையின் வழி ஆசிரியர் வந்து 4 சமுதாய கருத்துக்களை முன்வைக்கிறாரு. முதல்ல வந்து தனி மனித சிந்தனையை விடுத்து கூட்டு சிந்தனைக்கு மாற சொல்றாரு. ஏன்னா ஒரே ஒரு ஆள் மட்டும் சிந்திச்சு செயல்படும் போது அவர் அமல்படுத்தும் திட்டங்கள் வந்து அவ்வளவு பொருந்தமாக இருக்காது. ஏன்னா வந்து அந்த அவர் அமல்படுத்தும் திட்டம் வந்து அவரது அனுபவத்தின் அடிப்படையிலே இருக்கிறதுனால அது நாட்டில் உள்ள வெவ்வேறு பின்னணியை கொண்ட மக்களுக்கு அவ்வளவு பொருந்தமாக இருக்காது. ஆனா இதே ஒரு கூட்டமாக சேர்ந்து சிந்திக்கும் போது பலருடைய மூளை சேர்ந்த ஒரு திட்டத்தை உருவாக்குது. இதனால இது வந்து பலரின் அனுபவத்தின் அடிப்படையில இருக்கிறதுனால அது நாட்டில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும் வகையில இருக்கும். அதனால தனி மனித சிந்தனையை விடுத்து கூட்டு சிந்தனைக்கு ஆசிரியர் வந்து இந்த கதையின் மூலம் மாற சொல்றாரு. இரண்டாவது கருத்து என்னன்னா, தலைவன் வழிபாட்டை விட்டுட்டு கொள்கை வழிபாட்டிற்கு மாற சொல்றாரு. இதுதான் இந்த கதையின் முக்கிய கருத்தாக நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு தலைவனை நம்ம வழிபடும் போது அந்த தலைவனின் பேராசையினால் அவரை நம்பி உள்ள மக்களின் வாழ்வு வந்து சீரழிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தலைவன் வழிபாட்டு வேணான்றாங்க. இன்னொரு காரணம் என்னன்னா, இப்ப இந்த கதையில நடக்கிறது போலவே ஒரு தலைவன் இறந்து மற்றொரு தலைவனை தேர்ந்தெடுக்கும் நேரத்துல நாட்டிலோ ஒரு அமைப்பிலோ நிலையற்ற தன்மை ஏற்படுது. இந்த நிலையற்ற தன்மையினால் பல பிரச்சனைகளுக்கு உண்டாகுது. இந்த மாதிரி குழு நபர்களுக்குள்ளேயே பிரச்சனைகள், வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் கொள்கை வழிபாட்டிற்கு மாற சொல்றாரு. ஏன்னா ஒரு கொள்கை இதுதான், இதெல்லாம் தான் கொள்கை, எந்த தலைவராக இருந்தாலும் இந்த கொள்கையை தான் பின்பற்றி ஆகணும் அப்படிங்கறத வந்து நம்ம முன்னாடியே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இல்லை. எத்தனை தலைவர் மாறினாலும் இதே கொள்கையை தான் பின்பற்ற வேண்டும். அப்ப வந்து ஒரு அமைப்பிலோ ஒரு நாட்டிலோ நிலைத்தன்மை இருக்கும். அதனால தலைவன் வழிபாட்டை விட்டுட்டு கொள்கை வழிபாட்டிற்கு மாறணும்ன்றாங்க. மூன்றாவது கருத்து என்னன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற மனப்பான்மை வந்து பலருக்கு இருக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா இந்த கதையிலே பாருங்க, அந்த அமைப்புல உள்ள அந்த பிரச்சாரத்துல உள்ள பல பேர் முதியவர்கள். அவர்கள் வந்து காலம் காலமாக தலைவன் வழிபாட்டை தான் பின்பற்றி வராங்க. ஆனா அவங்க மகேந்திரன் வந்து ஒரு புதிய கருத்து சொல்லும் போது அவங்களால அதை ஏத்துக்கொள்ள முடியல. ஏன்னா அவங்க இது இவ்வளவு நாள் இதுதான் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. ஆனா காலங்கள் மாற மாற நம்மளுக்கு மாற்றம் தேவைப்படும். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ற மனப்பான்மை நம்மிடம் இருக்கணும். நம்ம வந்து ஓ இவ்வளவு நாள் இதை நான் பின்பற்றி வந்துட்டு இருக்கேன், இதை என்னால மாத்த முடியாது அப்படிங்கிற மனப்பான்மையிலே இருந்தோம்னா காலம் மாற நம்மளால நம்மளை புதுப்பித்துக் கொள்ள முடியாது, மாற முடியாது, சாதனையை படைக்க முடியாது. அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும்னா, காலம் மாற நாமும் நம்மளை மாத்தி கொண்டே இருக்கணும், நம்மளுடைய சிந்தனையை புதுப்பித்துக் கொண்டே இருக்கணும், நம்மளை மேம்படுத்தி கொண்டே இருக்கணும், மாற்றத்தை ஏற்றுக்கொள்ற மனப்பான்மை நம்மிடம் இருக்கணும். அப்படி இருந்தாதான் நம்மளால வந்து இன்னும் பல சாதனைகளை தேடி போக முடியும் அப்படிங்கிற கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. நான்காவதா இறுதியாக அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மிடம் இருக்கும் கருத்தை தைரியமாக தெளிவாக முன்வைக்க வேண்டும். இப்ப மகேந்திரன் வந்து ஆரம்பத்துல தயங்குறாரு. இப்ப என்னுடைய கருத்தை சொன்னா இவங்க ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களான்னு பல தயக்கம் இருக்கு. ஆனா அதையும் தாண்டி, அந்த தயக்கத்தை தாண்டி அவர் தன்னுடைய கருத்தை தைரியமாக தெளிவாக முன்வைக்கிறாரு. அந்த தருணத்துல அதை புரிந்து கொள்ளும் மனப்பான்மையும் பக்குவமும் அங்குள்ள பலருக்கு இல்லை என்றாலும் அவர் வந்து இந்த ஐடியா இருக்கு அப்படிங்கறது வந்து வெளிக்கொணர்றாரு. இதுவே வந்து இன்னும் வரும் காலங்களுக்கான மாற்றங்களுக்கான விதையாக இருக்கும். அதே மாதிரி நம்மிடம் ஒரு ஐடியா இருக்கு, இது நல்லதுன்ட்டு நான் நினைக்கிறேன்னா அதை தைரியமாக தெளிவாக முன்வைக்கக்கூடிய அபிலிட்டி நம்ம கிட்ட இருக்கணும். அது இருந்தாதான் நம்மளால ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்ட்டு ஆசிரியர் வந்து மகேந்திரன் வழி இந்த கதையில வந்து முன்வைக்கிறாரு. சோ ஆசிரியர் இந்த நான்கு சமுதாய கருத்துக்களை தான் தேடலின் வழி முன்வைக்கிறாருன்ட்டு நான் நினைக்கிறேன் ஆசிரியர்.
ரொம்ப நன்றிம்மா. மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்த்துக்கிட்டு, அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம வாழ்க்கைய நகர்த்தி செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு அழகா நிறைய விஷயங்கள நீங்க சொன்னீங்கம்மா. ரொம்ப அழகா சொன்னீங்க. தெளிவா சொன்னீங்க. நன்றி.
நன்றி ஆசிரியர்.